To my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆக்சிஸோட CSP பாயிண்ட் இப்போ ப்ரொவைட் பண்ணுறாங்க நம்மளுக்கு bc பாயிண்ட். இதில் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சர்வீசஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஆக்சிஸ் ஒரு bc பாயிண்ட்டை எடுக்கணுன்னா மினிமம் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா டு பதினஞ்சாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து அதுக்கு ரொம்ப சிம்பிள் வழியை நம்ம ஒன்று கொண்டு வந்திருக்கோம். மொபி சஃபர்னு ஒரு ஆப் மூலியமாக நம்ம டைஅப் பண்ணி ஆக்சிஸ் bc பாயிண்ட் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஸோட CSP பாயிண்ட் இப்போ நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வழியாக நம்மளுக்கு என்னென்ன சர்வீஸ் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சேவிங்ஸ் அக்கௌண்ட், சரிங்களா? Zero balance savings account open பண்ணி தர முடியும். அதே மாதிரி zero balance current account open பண்ணி தர முடியும். அதுக்கப்புறம் கூடிய நம்மளுக்கு சர்வீசஸ் வந்து பார்த்திங்கன்னா gold loan, நம்ம gold loan பண்ணி தர முடியும். அதுக்கப்புறம் கேஷ் டெபாசிட் பண்ணிக்கலாம், கேஷை விட்ராவல் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ஆர்டி புக் பண்ணி தரலாம். நம்மளுக்கு அதுக்கான சர்டிஃபிகேட், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கார்டை வந்து நம்ம இங்கே வெரிஃபை பண்ணி அந்த கார்டுக்கு வந்து நம்ம பின் செட் பண்ணுறதோ ஏதோ வந்து வேணால் நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய சர்வீசஸ், அதுக்கடுத்த சர்வீசஸ் நம்மளுக்கு மொபைல் சஃபரில் நம்மளுக்கு ஏஇபிஎஸ் கொடுத்துட்றாங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஆக்சிஸ் பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டீங்க, அந்த கஸ்டமருக்கு ஆதார் மூலிமா பணம் எடுக்கணும்னா தாராளமாக நம்ம அக்கௌண்ட்லேருந்து ஏஇபிஎஸ்க்கு கேஷை விட்ராவல் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி மணி ட்ரான்ஸ்ஃபர் சர்வீஸ் பண்ணுறது, சூர்யா தேவ் CSP பாயிண்ட்டும் நம்ம டேரெக்டாக ப்ரொவைட் பண்ணுறோம். உங்களுக்கு அதுவும் தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். மெயினாக இப்போ நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கிறது ஆக்சிஸோட bc பாயிண்ட் தான் ப்ரொவைட் பண்ணுறோம். அதோட அஃபிஷியல் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி ரேஞ்சில் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா, சரிங்களா? இதுவே நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா டு பதினஞ்சாயிரரூபா இருக்கும் bc பாயிண்ட் கொடுக்குறது. இந்த சிஎஸ்பியில் நீங்கள் பெஸ்ட்டாக நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? மெயினாக நீங்கள் இதாக உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி இருக்குது, அதுக்கெலாம் ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரணும்னா தாராளமாக ஓப்பன் பண்ணி தரலாம். அதுவும் ஜீரோ பேலன்ஸில் இண்டிவிஜுவல் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரலாம். ஏன்னா அதிகமாக வந்து இப்போ கூகுள் பே, ஃபோன்பே ட்ரான்சாக்ஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் மறக்காமல் உங்களுக்கு CSP ஐடி வேணுங்கிறவங்க எங்களை எந்த இதில் இருந்தாலும் சரி. அதே மாதிரி இதில் ஒரு லிமிட் இருக்குது. எப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆரம்பிக்கிற ஷாப்புக்கு முன்னாடி பேங்க் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும், சரிங்களா? பாருங்கள், இவங்களே போட்டிருப்பாங்க டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ், இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ளே பேங்க் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கணும். உங்களுக்கு ஆக்சிஸோட bc பாயிண்ட்டுக்கு பேங்க் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கணும். ஏன்னா அவங்களோட bc பாயிண்டோட ஐடி எல்லாமே வந்து பேங்க்குக்கு தான் போகும், சரிங்களா? அப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இஷ்யூவானா கூட பேங்க்கில் நம்ம கிளையன்ஸ் வாங்க முடியும், சரிங்களா? மறக்காமல் Mobisafar ஐடி வேணுனாலும் சரி, ஆக்சிஸோட bc பாயிண்ட் ஐடி வேணாலும் சரி, எங்களை உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸாக நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஏதாவது அப்டேட் வந்தால் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, bye.